ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரயில்வே மியூசியம் வந்திருக்கோம். சைடு கத்துற சொன்னா எடிட் பண்ணி தூக்கிடுங்க எடிட்டர். இங்க பாருங்க, யாரா வந்துருக்க பாருங்க. இவாஞ்சலி பாப்பா பிளஸ் ஜூலியா, ஜூலி வந்திருக்கு.
நாங்க ஃபர்ஸ்ட் டைம் எங்க ஃபேமிலியா வந்திருக்கோம்.
ஜூலி
ஜூலிமா நாங்க எங்க வாழ்க்கையிலேயே இன்னைக்கு மழை பிச்சு இருபத்தி ஏழு.
ஜோசப் வந்திருக்கான். அப்படியே போயிருக்கான், ஒதுக்கு போறாம போயிருக்கான், வந்துருக்கான்.
ஹாய், அவன் சும்மா போன் பேசிட்டு இருக்கான். ஏய் ஜோசப் வாமா. ஏய் காட்டு காட்டுங்கிறாரு நல்லா. எனக்கு பிடிக்காது இந்த மாதிரி இடம் எல்லாம். ஆமா, எங்க வீட்டுல டிக்கெட் எடுக்கணும். ஆமா,
எத்தனை பேர் நீங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அஞ்சு பேரு. ஓ, இப்படிதான் போகணுமா? இல்ல வாங்கடா, நம்ம உள்ள போலாம். ஐயோ, ரொம்ப பெருசா இருக்கு. இதுல எப்படி நடக்கிறது நம்ம?
ஃபுல்லா ட்ரெயின் தான் இருக்குமா?
ஆமாடா, விளையாடுறது இடம்லாம் இருக்கு.
இங்க பாருங்க, உள்ள வந்தாச்சு. அஞ்சு பேருக்கு. இங்க பாருங்க, அஞ்சு பேருக்கு டிக்கெட்டு இரநூறுபா, ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா.
எவ்வளவு இது? ஆ, நாற்பது நாற்பது ரூபா.
ஓகேவா? இங்க பாருங்க.
ஏங்க ஏங்க ட்ரெயின்ல சுத்திட்டு வந்தாங்க. அந்த ட்ரெயினுக்காக நான் வந்து
சரி வாங்க. இந்த தெரியாம க்ளோரியை கூப்பிட்டு வந்துட்டேன். தனியாக வந்துருக்கலாம் போல இருக்குது. ட்ரெயின் ட்ரெயினுங்குது. இதோ பாருங்க, ட்ரெயின் பாருங்க, அனாதையாக இருக்குது. ஏ பாப்பா அங்கே பாரு, போ வீட்டுக்கு போ.
ஏதோப்பா மீசிய ஃபுட் கோடு ஃபுட்டு கோடு தான் இருக்கு. ஃபுட்டு தான்.
இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே போகலாம். குளோரியா இங்கே பாரு, வந்து இதுக்குள்ளே போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ம் ஆஹா, நிறைய பாருங்க, நிறைய இந்த கழுகு மாதிரி அது மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இந்த இடத்த கூட இதே மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. என்ன குளோரியா போயிட்டே இருக்க, காணாமல் போயிட போகிற.
எங்க பாருங்க
அதோ இருக்குது ட்ரெயின், ஏதோ பாரு, ஏதோ நிற்கிது பாரு. அது குழந்தைங்க விளையாடும் போது வருமா? அதோ அதோட தண்டவாளம் கூட இங்கே தான் இருக்குது. ட்ராக் இங்கே தான் இருக்குது. ட்ரெயின் அவ்வளோதான் இருக்கும். அங்கே பாருங்களேன், ஜூஜு டிக்கெட் எடுக்காமல் வந்துருக்குது. நம்ம மட்டும் டிக்கெட் எடுக்கணும். ஆ இங்கே பாருங்க, எவ்வளோ ட்ரெயின் வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து இங்கே தயாரிக்கப்பட்ட ட்ரெயினோட சாம்பிள்ஸ். இதெல்லாமே இங்கே தயாரிச்சாங்க பெரம்பூரில், பெரம்பூர் வில்லிவாக்கம் லோக்கோ ஐசிஎஃப். இங்கே பார்த்தியா துப்பாக்கி மாதிரி
ரயிலு.
வந்து ட்ரெயின் இருக்குது. அந்த டிக்கெட் எடுக்கணுமா என்னன்னு தெரில. ஆள் ஃபுல்லாகிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரில. போயிட்டு பார்ப்போம். ரயில் மியூசியம் ம் இந்த ட்ரெயின் கிளம்ப போகுது. என்னம்மா என்ன ஆச்சு?
கேளுங்க, இந்த இடம்லாம் இருக்குல்ல, அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து.
இது என்ன டிக்கெட் எடுக்கணுமா? ட்ரெயின் இன்ஜின் கிடையாது இது. இது பார்த்தா ஏதோ ஒரு இன்ஜின் மாதிரி இருக்கு. டிராக்டர் இன்ஜின் சவுண்ட் தான் கேக்குது. இந்த ட்ரெயினுக்காக தான் வந்தான். ட்ரெயின் இப்போ போயிருச்சு, ஃபுல் ஆயிடுச்சு. அடுத்த ட்ரிப் பார்க்கலாம். இந்த ட்ரெயின் போயிட்டு வரதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுமா, போய் சுற்றிடுவேன். அது பக்கத்துல என்ன வச்சிருக்கேன் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த இரும்புல செஞ்சது தான். மாடு மிஷினு எல்லாம் வச்சிருக்காங்க. கேபி ஒரு பாப்பாவை பார்த்துட்டான். பாப்பா எங்கம்மா? கேபி பாப்பா எங்க? நீதானா? சரி, இப்ப அப்படி போயிடு அந்த ட்ரெயினுக்கு. இங்கே நில்லு. எல்லாம் போட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ போன ட்ரெயின் பாத்தீங்கன்னா சரியா சரியாக மூணு நிமிடம் ஐந்து நிமிடத்தில் வந்து விட்டது. மூணு நிமிடம் ஐந்து நொடி. அதுலயே பாத்தீங்கன்னா ட்ரெயின் வந்துருச்சு. ஒரு நிமிஷத்துக்குள்ள வந்துச்சா? இது
ஹாய்.
அங்க பாருங்க, என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து காட்டினாதான் ட்ரெயின்ல வந்து அலௌடு. அதனால வரும்போது என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துட்டு வாங்க. நீங்க மாதிரி உள்ள வந்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது.
அஞ்சு நிமிஷம் நாங்க போட்டி டக்குன்னு வந்துச்சு.
அப்படிதான். பாய் சொல்லுங்க, பாய் சொல்லு.
இந்த ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளவு அக்க.
இருந்தாலும் இது ட்ரெயின் தானே.
எஸ் எஸ், இதுக்கு எங்க போறது நம்ம?
ட்ரெயின் கிளம்புது, ட்ரெயின் கிளம்புது, ட்ரெயின் கிளம்புது, புடி புடி புடி, ட்ரெயின் கிளம்புது. உட்காரு உட்காரு உட்காரு. கொம்பு எடு, நீ எடு, கொம்பு எடு, என்ன எடு, பபுளு கொம்பு எடு.
ஏத்துட்டாங்க ட்ரெயினை.
ட்ரெயின்ல போறோம். நாங்க ட்ரெயின்ல போறோம், ட்ரெயின்ல போறோம்.
டோரா மாதிரி போறோம். பின்னாடி பாரு, பின்னாடி பாருமா.
கேபி எல்லாம் தூங்குது.
தூங்கிடாதடா, தூங்குது, தூங்க கூடாது, வேடிக்கை பார்க்கணும். அதுக்கப்புறம் இங்க வர முடியாது. பாய். மாமா டைம் கிடையாது. ஐயோ, போகல போகல போகல. பாய் பாய்.
கேபி எப்படி பாக்குற பாருங்களேன்.
ஐயோ, ஸ்டேஷன் வந்துச்சா? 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 அவ்வளோ ஸ்டேஷன். அதான் டிக்கெட் கிழிச்சிட்டாங்களே. ஆமா, இதுக்கு மேல போனா நம்மளே கிழிச்சிருவாங்க. பார்க்குல போய் விளாடுற நீ. இதாங்க சூப்பர்மா ஸ்வீட்டு இங்கெல்லாம் கூட்டிட்டு வாங்க இவனை.
ஐயோ, ஏங்க என்னங்க பண்றீங்க? இதெல்லாம் காட்டணுமானே? எனக்கு அந்த ட்ரெயின் பெட்டிக்குள்ள போலாம்.
அப்ப எதுக்கு வந்த நீ? விளாடுறதுக்கு வந்து எதுக்குள்ள உங்களை கூப்பிட்டு
இல்ல, இதுதான் நல்லா இருக்கு, அழகா இருக்கு. Old is gold.
உடச்சு.
இங்கே வந்து நீங்கள் போகணுன்னா காலையில் ஒரு பதினோரு மணிக்கு போங்க. அந்த மணி வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பதினோரு மணிக்கு போனீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி ஆகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்குங்க. நீங்கள் போகும்போது சாப்பாடுலாம் கட்டு போயிடுங்க. இங்கெல்லாம் கேன்டீன் இருக்குது, ஆனால் எதுக்கு இருக்குன்னே தெரில. நான்லாம் வந்து இந்த பழைய வீடியோலாம் பார்க்கும்போது கேன்டீன் இப்படி நடத்துகிறாங்க அப்படி நடத்துகிறாங்கலாம் பார்த்தோம். அங்கே போனால் கேன்டீன் மட்டும் தான் இருக்குது, நடத்துகிறவங்க யாரும் காணும். அதனால் நீங்கள் வந்து சாப்பாடு கட்டிட்டு போயிடுங்க. மோஸ்ட்லி வந்து நீங்கள் பார்க்குக்கு அதெல்லாம் போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இதுவும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குது, நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு இடம் இருக்குது, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபோட்டோ எடுக்கிறலாம் இடம்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அருங்காட்சியகம் எப்படி இருக்குமோ அதுக்கான எல்லா தகுதியும் உள்ள ஒரு இடங்க இது உண்மையாகவே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அதான் அருங்காட்சியகத்தோட மியூசியம். இந்த மியூசியமில் வந்து பார்த்தீங்கன்னா ரயிலோட வரலாறு, இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் எப்படி வந்தது, அது எப்படி நிர்வகிச்சாங்க, ஏன்னா இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் காலத்துலேயே வந்துச்சு பார்த்தீங்களா. அதெல்லாம் அவங்க வந்து இது எப்படி கொண்டு வந்தாங்க, நம்ம ஊருக்கு எப்படி வந்தது, நம்ம மக்கள்லாம் ஸ்டார்டிங்கில் எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணாங்க, இப்போ அதோட டெக்னாலஜி எப்படி இருக்குது, அதை பற்றின எல்லா விஷயங்களும் இருக்குது. ரயிலில் ஜேர்னிங் பண்ணுற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் மட்டும் தான் போவாங்க, மிச்சப்படி இதெல்லாம் போய் சுற்றி பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ஃப்ரீ டைமில் இது மாதிரி இடங்களுக்கெல்லாம் போங்க, போயிட்டு சுற்றி பாருங்கள், இங்கே என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். நிறைய மினியேச்சர் மூலமாக வச்சு நம்மளுக்கு விளக்கமாக சொல்கிறாங்க. என்னென்ன பொருள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது முத முதல்ல ட்ரெயின் இந்தியாவுக்கு வரும்போது யூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிக்கெட்ஸ், அப்போ இருந்த டிக்கெட்ஸ் எல்லாமே அதில் வச்சுருந்தாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் டிக்கெட்ஸு, அங்கே இருந்த அந்த லிவர் மாற்றுறது. இது பார்த்திங்கன்னா சென்னை எக்மோரோட செட்டப் அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு சவுண்ட் வர வந்துச்சு. என்ன சவுண்ட் பார்த்தீங்கன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்ட் வரும்ல, வண்டி எண் இரண்டு மூன்று நான்கு எட்டாவது தடத்தில் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருந்தது. இங்கே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐயோ என்ன வருஷம் தெரியல, ஆ அறுபத்தி ஆறில் ஃபஸ்ட் கிளாஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அதை காட்டியிருக்காங்க. இது மெட்ராஸ் எக்மோர் ஸ்டேஷன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டப்புங்க. இங்கே பெரம்பூர் பிரிட்ஜு அந்த நேம் போர்டு வந்து கீழே வந்துருக்கு. பெரம்பூரோட ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் நிறைய பேர் இப்போ பார்க்குறீங்க. நாங்கள் வந்து சின்ன வயசில் பார்க்கும்போது அது ரொம்ப எனக்கு ரொம்ப அதுதான் ரயில்வே ஸ்டேஷன் தான் எங்களுக்கு. இது பாருங்கள், இந்த இந்த சேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் யூஸ் பண்ண சேர்ஸு, அது ரெட்டு சாண்டில் வுட்டோ ஏதோ ஒரு வுட்டில் ரெட்டு வுட்டு ஏதோ செஞ்சுருக்கதா போட்டிருந்தேன். நான் ஒழுங்காக படிக்கல, ரோஸ் வுட். இப்போ தான் எனக்கே தெரியுது. நிறைய விஷயங்கள் அங்கே படிக்கும்போது ஏன்னா தானே படிச்சுட்டு வந்துட்டேன். திருவனந்தபுரம் ஸ்டேஷன் அதோட பழைய ஃபோட்டோஸ் கலெக்ஷன் இங்கே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது வருஷத்துல இருந்து. இங்கே பாருங்க, காந்தி தாத்தா இறங்கி வராரு. நம்ம காந்தியடிகள் வந்து இறங்கி வராரு. தாத்தா தாத்தா சொல்லி பழகிருச்சு பார்த்தீங்களா உனக்கு. அப்புறம் ரயில்வேஸில் வாங்கின அவார்டு, அந்த ஷீல்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த செட்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களை கூப்பிட்டு போங்க, அவங்களுக்கு காட்டுங்க, சரிங்களா. சும்மா எப்போவுமே மாலுக்கே போடுறவங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் இதை போயிட்டு வாங்க. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளேயிங், அவங்க விளாட்றதுக்கு இடம் இருக்குது.
அவங்கள ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. இங்கெல்லாம் போயிட்டு வெறுப்படிக்கலாம் சொல்ல மாட்டாங்க. நல்லாவே இடம் நல்லாயிருக்கு. சுற்றி நம்மளுக்கு செடிகள் மரங்கள் இருக்கிறதுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில்லாம் சுத்தமாக தெரியல, நல்லா கோல்டாக இருந்தது. இங்கே போனோன்னா உங்களுக்கு பெருசாக வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை கிடையாது. இப்போ நாங்கள் போனோம், நாங்கள் போகும்போது எங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு நாலு பேருக்கு நாலு பேரா அஞ்சு பேர் அஞ்சு பேருக்கு எவ்வளோ ஆச்சு? இரநூறுபா தான் ஆச்சு. ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா. அதனால் குட்டீஸ்லாம் போகும்போது உங்களுக்கு இன்னும் பைசா கம்மியாகும். உங்களுக்கு மினிமமாக நீங்கள் இருக்கிற அமௌண்ட்டுக்கும் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு பெஸ்ட்டு இடம் தாங்க. நல்லா நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துலாம் போகாதீங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக ஹைஃபையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி போகாதீங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்த்துறாத சில விஷயங்கள்லாம் அங்கே இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த ட்ரெயின் நம்ம போனோம் பார்த்தீங்களா, அந்த ரைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் உள்ளே போன உடனே உங்களுக்கு இது போட்டிருப்பாங்க பாருங்கள், எங்கே எங்கே எப்படி எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இந்த ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில, நான் அவன் போகல. நான் அப்புறம் பார்த்தீங்கன்னா கேன்டீன் சொல்லவே தேவையில்ல. கேன்டீன் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அதாவது கேன்டீன் எங்கே இருக்குன்னு தெரியலன்னா இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அப்படி மறைஞ்சிருக்கு. ஏன்னா அது நடத்தலைல்ல, அதனால் அப்படி இருக்குது. நீங்கள் சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கட்டிட்டு போனீங்கன்னா இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா இங்கே மியூசியம் ஃபுட் கோர்ட்டு ஒன்றும் இல்லை, அங்கே வெறும் சேர் மட்டும் தான் இருக்குது. நம்ம சாப்பாடு கட்டி போய் சாப்பிட்லாம். சின்ன ஆடிட்டோரியம் மாதிரி இங்கே இருந்தது. அது எதுக்குன்னு எனக்கு தெரில. அது ஏதாவது ப்ரோக்ராம் வச்சா வைப்பாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. நாங்கள் வீடியோலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது இதெல்லாம் வந்து இந்த ட்ரெயின் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு நடத்திட்டு இருந்தாங்க போல இருக்குது. ஆனால் இங்கே நாங்கள் போய் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருந்தது, ஏன் இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து நிர்வகிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வருத்தமாக இருந்தது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்தோம், ஒன்றுமே இல்லை. அதனால் நாங்கள் இப்போ வெளியே போக போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு வண்டை கண்டுபிடிச்சிருக்கோம். இது பேர் வந்து வந்து பொன் வண்டு. குட்டி இது. இது பெருசாச்சுன்னா விரல கடிச்சு எடுத்துரும். அது இங்கே இருக்கு, விட்டுருவோம். பாப்பா பார்க்குறான் என்ன பண்ணுறாங்க இவங்க. ட்ரெயின் பக்கத்தில் நம்ம தைரியமாக கிட்ட நிற்க முடியுமா? ஆனால் இங்கே நிற்கலாம்.
மாமா வாங்க மாமா, நில்லு மாமா.
ஊட்டி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அதோட சக்கரம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதோட ஒரு மாடல் தான் இது. இது மாதிரி நிறைய மாடல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல, மியூசிக்கோடு தான் காட்டியிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்கு க்ளோஸ்டு, அதாவது நாலு நாற்பத்தஞ்சு க்ளோஸு. இப்போ வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போயிட்டாங்க, எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு. அது கிளம்பு நான் வந்து ரொம்ப லேட்டு, சீக்கிரமாக வந்துருங்க. நீங்கள் வந்தீங்கன்னா காலையில் ஒரு பதினொரு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, நிறைய நல்லா என்ஜாய் பண்ணலாம். சாப்பாடு கெட்டு வந்துருங்க. ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா தான் டிக்கெட்டு. சின்ன பசங்களுக்குலாம் இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு, இவருக்குலாம் டிக்கெட்டு கிடையாது. வாங்க வாங்க வாங்க, போதும் வண்டி ஓட்டுறது.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?